வீடு வாங்கும் பொழுதும் வீட்டு மனைகள் வாங்கும் பொழுதும் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன மேம்?
கரெக்டாக வந்து சதுரமாக இருக்கணும் மனை, இல்லாட்டி செவ்வகமாக இருக்கணும். எந்த இடமும் கட்டாகாமல் இருக்கணும். கட்டிய வீடு வாங்கினாலும் கட்டாகாத இடமா பார்த்து வாங்கணும். இப்போ ஏதாவது ஒரு மூளை பாதிச்சா அந்த தத்துவம், அந்த பஞ்சபூத தத்துவம் பாதிக்கும். அப்பார்ட்மெண்ட்லேயுமே வீடெல்லாம் உள்ளே போய் பார்க்குறாங்க வேறுங்களேன். ஒரு சில வீட்டில் பாருங்களேன், அக்னி மூலை கட்டாயிருக்கும், இல்லாட்டி தென்மேற்கு மூலை கட்டாயிருக்கு, இல்லாட்டி வாயு மூலை கட்டாயிருக்கு.
அதே மாதிரி வீட்டு நுழைவாயில் எந்த பக்கத்தை ஃபேஸ் பண்ண மாதிரி இருக்கணும்?
வீட்டுக்கு மொத்தம் ஒரு சதுரமான ஒரு நிலம் கொண்டதுன்னா அந்த நிலத்துல 4 இடம் பாசிட்டிவ், 4 இடம் நெகட்டிவ் இருக்குது. இந்த பாசிட்டிவான இடத்துல மெயின் டோர் வைக்கும் பட்சத்துல சூப்பராக இருக்கும். ஹாலில் வந்து மெயின் டோருக்கு பக்கத்துல ஒரு விண்டோ வைக்கலாம். அப்புறம் உச்ச பகுதி பார்த்து வைப்போம் நாங்கள். ஹாலில் மொத்தம் 3 விண்டோ வைக்கலாம். அதில் வந்து 3 விண்டோவுமே கரெக்டாக உச்ச பகுதி பார்த்து தான் வைப்போம்.
டேக் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். நான் மஞ்சுளா கோவிந்தன். இன்னைக்கு ஸ்ரீ ஆனந்த மகாகுரு வாஸ்து ஆசிரியர் ALP ஜோதிடர் பத்மா மகாலிங்கம் அவர்கள் இணைந்திருக்காங்க. ஜோதிடம் ரீதியான பல்வேறு கேள்விகளுக்கு அவர்களிடம் விடை கண்டுபிடிக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
நிறைய பேர் வந்து வீட்டு மனை வாங்கும் பொழுதும் சரி, வீடு வாங்கும் பொழுதும் சரி, நிறைய விஷயங்கள் கவனிக்கவே மாட்டாங்க. அதுக்குள்ள போனதுக்கு அப்புறம் தான் செட் ஆகல அப்படின்னு சொல்லி புலம்பி தள்ளுவாங்க. சோ வீடு வாங்கும் பொழுதும் வீட்டு மனைகள் வாங்கும் பொழுதும் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன மேம்?
கண்டிப்பாக அருமையான கேள்வி கேட்டீங்க. எல்லாருமே வந்து அவசரப்பட்டு வாங்கிடுறாங்க.
ம்
யாராக இருந்தாலும், எந்த நிலமா இருந்தாலும் எந்த வீடாக இருந்தாலும் அவசரப்பட்டு வாங்கிடுறாங்க. எப்போ பார்க்கணுன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன பார்க்கணும்னா அந்த இடம் வந்து சுற்றிலும் பார்க்கணும் ஃபஸ்ட்டு.
ம்
ரெண்டாவது உள்ளே பார்க்கணும். உள்ளே என்ன பார்க்கணுன்னா கரெக்டாக வந்து சதுரமாக இருக்கணும் மனை, இல்லாட்டி செவ்வகமாக இருக்கணும்.
ம்
எந்த இடமும் கட்டாகாமல் இருக்கணும். கட்டிய வீடு வாங்கினாலும் கட்டாகாத இடமா பார்த்து வாங்கணும். ஒரு இடம் கட்டாகுது, இன்னொரு இடம் கட்டாகலை, ஒரு இடம் நீண்டு இருக்குது, ஒரு இடம் நீளாமல் இருக்குது, இந்த மாதிரியெல்லாம் பார்த்து கண்டிப்பாக வாங்கணும்.
ம்
இது வாங்காமல் போனாங்கன்னா சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது வரும். ஏன்னா 5 பக்கமும், அதாவது 4 மூலைகள், நடுவில் பிரம்மஸ்தானம், இது 5மே வந்து என்னன்னா பஞ்சபூதங்களால் ஆனது. இப்போ ஏதாவது ஒரு மூளை பாதிச்சா அந்த தத்துவம், அந்த பஞ்சபூத தத்துவம் பாதிக்கும். அப்போ அது சம்பந்தப்பட்ட நோய்களும் வரலாம், இடையல்கள் இடைஞ்சூறுகளும் வரலாம், ஆரோக்கிய குறைபாடுகளும் வரலாம்.
ம்
கண்டிப்பாக வந்து என்ன பண்ணணும்னா சதுரமான மனை, செவ்வகமான மனை தான் வாங்கணும்.
ஓகே. இந்த அப்பார்ட்மெண்ட்டா வாங்கும் பொழுது வந்து இந்த விஷயங்கள்லாம் நம்மளால கவனிக்க முடியாது. அப்படி வாங்கும் பொழுது நம்ம பார்த்து சூஸ் பண்ண வேண்டிய விஷயம் என்ன மேம்?
கண்டிப்பாக அப்பார்ட்மெண்ட்லேயுமே வீடெல்லாம் உள்ளே போய் பார்க்குறாங்க வேறுங்களேன். ஒரு சில வீட்டில் பாருங்களேன், அக்னி மூலை கட்டாயிருக்கு, இல்லாட்டி தென்மேற்கு மூலை கட்டாயிருக்கு, இல்லாட்டி வாயு மூலை கட்டாயிருக்கு.
ம் ம்
இந்த மாதிரி கட்டாகும்போது கண்டிப்பாக வந்து ஒரு வெளிநாடு போகலான்னு நினைக்கிறாங்கன்னு வைங்களேன். அந்த வெளிநாடு போகலான்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இந்த வடமேற்கு மூலை கட்டாயிருந்துன்னா அவங்க அந்த வீட்டில் இருந்து அவங்க அதுக்கு ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக போக முடியாது. ஏன்னா வடமேற்குங்கிற பாகம் வந்து அதுதான் வெளிநாட்டு பாகம்.
ம்
அது வந்து கட்டாயிருக்கும்போது அவங்க வந்து அது சக்ஸஸ் கிடைக்காது. கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து அவங்க வெளிநாடு போக முடியாது. இது மாதிரி 4 மூலைகள் 5 4 மூலைகள், நடுவில் பிரம்மஸ்தானம். இதுக்கு 5க்கு 5 விதமான பலாபலன் இருக்குது. அந்த பலாபலன் குறைபாடு கண்டிப்பா காட்டும்.
ஓகே. இப்போ நீங்க பேசும்பொழுது சொன்னீங்க, ஒரு வீட்டு அமைப்பு பொறுத்துமே நம்ம வெளிநாட்டுக்கு போறது அதெல்லாம் இருக்குன்னு. ஒரு சில பேருக்கு வந்து ரொம்ப நாள் குழந்தை இல்லாம இருக்கும். அப்ப என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீங்க வேணா வேற இடம் மாறி பாருங்க, அதற்கான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களே, அது எந்த மாதிரி ஒர்க் ஆகும் மேம்? இடம் மாறி இருந்ததுன்னா?
கண்டிப்பா இடமாற்றம் வந்து பெரிய மாற்றத்தை தரும்.
ம்.
எப்பவுமே ஒருத்தவங்க குழந்தை இல்லாமல் இருக்கிறாங்கன்னு வைங்களேன், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க ஜாதகத்தை பார்க்கணும். அந்த ஜாதகத்துல 5ஆம் இடம் தான் குழந்தை பாக்கியம். ஒரு பழமொழி சொல்லுவாங்க எங்கள் தாத்தா அவ்வாவெல்லாம், என்ன சொல்லுவாங்கன்னா, குழலினிது யாழினிது மழலை சொல் கேளாதோர் அப்படிம்பாங்க. அது மாதிரி இந்த மழலை சொல் கேட்கும்போது தான் நம்மளுடைய காது இனிமையாக இருக்கும். அது விளையாடும் போது நம்ம மனசு சந்தோஷமா இருக்கு. அதுக்காக தான். அதனால கரெக்டாக ஜாதகம் பார்த்து 5ஆம் இடத்தை பார்க்கணும். ஒன்றும் இல்லை, இப்போ கோச்சாரத்தில் செவ்வாயும் சுக்கிரனும் வரும்போது சுக்கிரன் மேலே செவ்வாய் பயணப்பட்டாலும் செவ்வாய் மேலே சுக்கிரன் பயணப்பட்டாலும் ஜாதக ரீதியாக இந்த நாளில் நீங்கள் இந்த இடத்துல தாம்பத்தியம் வச்சுக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கரு உருவாகும் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம் எங்கள் வாடிக்கையாளர்களுக்கு.
ம்.
அது மாதிரி ஒரு சிலருக்கு ஒரே வீட்டில் 7 வருஷம் 5 வருஷம் இருந்து அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கலனா நாங்கள் என்ன சொல்லுவோம், அந்த வீட்டில் ஒரு 2-3 மாற்றம் சொல்லுவோம். கட்டளை திருப்பி போட்டு படுங்க, கட்டளை மாற்றி, இப்போ தெற்க பார்த்து படுத்திருந்தாங்கன்னு வைங்களேன், மேற்க பார்த்து படுங்க அல்லது கிழக்கு பார்த்து படுங்க, கட்டளை மாற்றி போட சொல்லுவோம். அதுக்கும் சக்ஸஸ் கிடைக்கலனா கண்டிப்பாக இடம் மாற்றம், வீடு மாறி இருந்து பாருங்க, சொந்த வீடானாலும் வீடு மாறி இருந்து பாருங்க அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
வீடு மாறி இருந்து ரொம்ப பேருக்கு நிறைய விஷயங்கள் நாங்கள் சொல்லி சக்ஸஸ் கிடைச்சிருக்குது.
ஓகே. அதே மாதிரி நாம ஒரு வீடை வந்து பார்த்து பார்த்து கட்டுவோம். ஆனா அந்த வீட்டுக்கு இருக்க மேஜரா இருக்கக்கூடிய ஒரு குழப்பமே என்ன அப்படின்னா, பூஜை ரூம் எங்க வைக்கிறது? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை சொல்லுவாங்க. அப்போ எந்த கருத்தை நம்ம தேர்ந்தெடுக்கிறது?
கண்டிப்பாக பூஜை ரூமுங்கிறது மிக முக்கியம். ஒரு வீட்டுக்கு பூஜை ரூமுங்கிறது ரொம்ப முக்கியம்.
ம்.
அது ரூமாக கன்வெர்ட் பண்ணாமல் நீங்கள் செல்ஃபாக போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. எவ்வளோ பெரிய பங்களா கட்டினாலும் ஒரு செல்ஃபாக அது வந்து அதுக்கு மிக உகந்த இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா கிச்சனில் வடமேற்கு தான் பூஜை ரூம் வைக்கலாம்.
ம். ம்.
அது வந்து இந்த செல்வந்தர்கள், மிகப்பெரிய செல்வந்தர்கள், மார்வாடிகள், புரியுதுங்களா, பெங்களூர்ல இருக்கிற மார்வாடிகள், இவங்கெல்லாம் அந்த மாதிரி இடத்துல தான் வச்சு அவங்கெல்லாம் ரொம்ப செல்வ செழிப்பாக வாழ்ந்தாங்க.
ம். ம்.
அந்த மெத்தேட்லேயே நாங்கள் ஒரு 10 வருஷமாக அதை கொண்டு வந்துட்டு இருக்கிறோம்.
ம்.
எப்படின்னா கிச்சனில் வடமேற்குல பூஜை ரூமும் தென்மேற்குல ஸ்டோர் ரூமும், அப்போ கிச்சன் ஓப்பன் கிச்சன் இந்த மாதிரி விடும் பட்சத்தில் அந்த பூஜை ரூம் நல்லா இருக்கும்.
ம்.
இல்லை அதுக்கு இல்லை முடியல அப்படிங்கிற பட்சத்தில் ஹாலில் என்ன பண்ணலாம்னா வடமேற்குலேயோ அக்னி மூலையிலையோ பிரம்மஸ்தானத்திலையோ பூஜை ரூம் வைக்கலாம். அதுதான் தகுந்த இடம்.
ம்.
வைக்கக்கூடாத இடங்கள் அப்படின்னு பார்த்தா பூஜை ரூம் தென்மேற்கு மூலையிலும் வடகிழக்கு மூலையிலும் கண்டிப்பாக வைக்கக்கூடாது. மற்ற மூலையில கூட வைக்கலாம், தவிர்க்க முடியாத பட்சத்துக்கு.
ம்.
அதுவும் ரூம்பாக வைக்காம ஷெல்ஃபாக வைக்கும் பட்சத்துல நல்லா இருக்கும்.
ஷெல்ஃப் தான் உகந்தது அப்படிங்கிற மாதிரி.
செல்ஃபு தான் பூஜை ரூமுக்கு உகந்தது.
ம். அதே மாதிரி வீட்டு நுழைவாயில் எந்த பக்கத்தை ஃபேஸ் பண்ண மாதிரி இருக்கணும்?
கண்டிப்பாக வீட்டு நுழைவாயில் மெயின் டோர் கேட்குறீங்க நீங்கள்.
ம்.
அந்த மெயின் டோருங்கிறது வந்து உச்ச பகுதியில் வைக்கணும்.
ஆமா.
இது நல்ல வாஸ்து தெரிஞ்ச ஒரு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஆலோசகரை கூப்பிட்டு நீங்கள் மெயின் டோர் எங்கே வைக்கலாம் கேட்டு வைக்கிறது மிக மிக நல்லது. ஏன்னா நீங்கள் ஒரு பக்கம் வச்சீங்கன்னா அது வீட்டுக்கு போனது நெகட்டிவ் இடத்துல வச்சீங்கன்னா அது நெகட்டிவாக தான் எல்லா விஷயமும் காட்டும். வீட்டுக்கு மொத்தம் ஒரு சதுரமான ஒரு நிலம் கொண்டதுன்னா அந்த நிலத்துல 4 இடம் பாசிட்டிவ், 4 இடம் நெகட்டிவ் இருக்குது. அந்த பாசிட்டிவான இடத்துல மெயின் டோர் வைக்கும் பட்சத்தில் சூப்பராக இருக்கும்.
ம்.
நாங்களாம் எங்கள் வாடிக்கையாளர்களுக்கு அப்படி தான் சொல்கிறோம். நாங்கள் போய் வாஸ்து பார்க்குற இடத்துலையும் அப்படி தான் உச்சப்பகுதியில் தான் மெயின் டோர் வைக்கிறதுக்கு ஜன்னலுமே விண்டோவுமே வந்து உச்ச பகுதியில் வைக்கிறதுக்கு நாங்கள் ரெஃபர் பண்ணுறோம்.
ஓகே, விண்டோன்னு சொல்லும்பொழுது விண்டோ வந்து ஒரு சிலருடைய கம்ஃபர்டபுளுக்கு ஏத்த மாதிரி வைப்பாங்க. இந்த பக்கம் இருந்தா காத்து நல்லா வீசும் அப்படிங்கிற மாதிரி. பொதுவா நீங்க சஜஸ்ட் பண்ற விஷயம் என்ன மேம்? இந்தந்த பகுதியில விண்டோ வைங்க அப்படின்னு.
அதான் இப்போ ஹாலில் உச்சப்பகுதி எங்கெங்க இருக்குதோ அங்கே வைப்போம். ஹாலில் வந்து மெயின் டோருக்கு பக்கத்தில் ஒரு விண்டோ வைக்கலாம். அப்புறம் உச்சப்பகுதி பார்த்து வைப்போம் நாங்கள். ஹாலில் மொத்தம் 3 விண்டோ வைக்கலாம். அதில் வந்து 3 விண்டோவுமே கரெக்டாக உச்சப்பகுதி பார்த்து தான் வைப்போம். வடக்கையும் கிழக்கையும் கண்டிப்பாக விண்டோ வைப்போம். ஏன் வைப்போம்னா வடக்கிருந்து வரக்கூடிய காற்றும் வெளிச்சமும் கண்டிப்பாக வீட்டுக்கு வரும் பட்சத்தெல்லாம் இப்போ 5 பஞ்சபூதங்கள் கரெக்டாக வேலை செய்யும். அதுக்காக வடக்கையும் கிழக்கையும் கண்டிப்பாக விண்டோ ரெஃபர் பண்ணி வச்சு கொடுத்துருவோம் நாங்கள்.
ஓகே, ரொம்ப நன்றி மேம். நிகழ்ச்சியில பங்கேற்று பல முக்கியமான தகவல்களை வந்து பகிர்ந்திருக்கீங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றி, வணக்கம்.